வணக்கம் மக்களே, virat kohli surprise கொடுத்திருக்காரு rohit sharma. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட சீனியர் வீரரான virat kohli பெங்களூர்ல சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவரை நேர்ல வந்து வரவேற்றிருக்காரு. அவரு கைகள்ல கர்நாடக கொடியையும் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு I P L தொடரோட இறுதிப் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கோப்பையை வென்றாங்க. இதனையடுத்து அகமதாபாத்ல இருந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்கள் அனைவரும் பெங்களூருக்கு வந்தாங்க. virat kohli Bengaluru விமான நிலையத்துல வந்து இறங்கிய நிலையில அவருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. கர்நாடக அரசு சார்பில் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் முன்னாடி நின்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்களை வரவேற்றாங்க. அப்போ அவரு கர்நாடக மாநிலத்தோட அதிகாரப்பூர்வ கொடிய virat kohli கைகள்ல கொடுத்தாரு. virat kohli தன்னோட கையில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட கொடியையும் கர்நாடகா மாநிலத்தோட கொடியையும் ஒன்னாவே ஏந்தி அசைச்சாரு. அது கன்னட மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. பல பேரும் இது குறித்து சமூக வலைதளங்கள்ல உணர்ச்சி பொங்க கருத்துக்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட ஆலோசகர் தினேஷ் கார்த்திக், அந்த அணியோட கேப்டன் ரஜத் படிதார், குருணால் பாண்டியா ஆகியோருக்கும் டி கே சிவகுமார் முன்னாடி நின்னு வரவேற்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்கள் விதான சௌதாவை நோக்கி போயிட்டாங்க. இதற்கு இடையில rohit sharma, Suryakumar Yadav, Gautam கம்பீர் இவங்க மூணு பேரும் சேர்ந்து virat kohli video call மூலமா தங்களோட வாழ்த்தை தெரிவிச்சிருக்காங்க. கௌதம் கம்பீர் கே கே ஆருக்கு ரெண்டு முறை கப் வாங்கி கொடுத்துட்டாரு. மூணாவது முறையா மென்டரா வந்து அந்த அணிக்கு கப் வாங்கி கொடுத்தாரு. அதன் மூலமா அவரு இந்தியன் டீம் ஹெட் கோச்சாவும் ஆனாரு. இப்போ பதினெட்டு வருஷம் கழிச்சு rcb கப் வாங்கினதால கௌதம் கம்பீர் KOHLI மனமாற வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதோட தன்னோட நண்பரான KOHLI rohit sharmaவும் தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா பிற்பகல் நாலு முப்பது மணி அளவுல விதா சௌதாவுக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையாவும் வருகை தந்தாரு. அவரு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்களை நேர்ல சந்திச்சு தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் சின்னசாமி மைதானத்தோட வாயில ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று திரண்டுட்டாங்க. அவங்கள சமாளிக்கிறது காவல்துறைக்கு ரொம்ப பெரிய சவாலாவும் மாறிடுச்சு. முன்னதா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி செல்லவிருந்த திறந்தவெளி பேருந்து ஊர்வலம் ரத்து செய்யப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. விதா சௌதா முதல் சின்னசாமி மைதானம் வரை குறைந்த தூரம் அப்படின்றதுனாலையும் அந்த சாலை போக்குவரத்து நெரிசல் மிக்கது அப்படின்றதோட அந்த சாலையில வாகனத்தை நிறுத்தும் வசதி அதிகம் இல்ல அப்படின்றதுனால அங்கு திறந்தவெளி ஊர்வலம் நடத்த போறது இல்ல அப்படின்ற முடிவை காவல்துறை எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில rcb அணியோட வெற்றிக்கு ரசிகர்களிடையே இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அதாவது virat kohli Anushka தம்பதிக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆண் குழந்தை பிறந்துச்சு. அவருக்கு அகாய் அப்படின்னு பெயரிட்டாங்க. மகன் பிறந்ததுல இருந்து virat kohli அதிர்ஷ்டம் வந்திருக்கிறதா ரசிகர்கள் சொல்றாங்க. ஏன்னா மகன் பிறந்த நாலு மாதங்கள்ல இந்திய அணிக்காக டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று கொடுத்தாரு. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான அவருடைய ஆட்டம் இன்றும் ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வருது. அதே மாதிரி நடப்பாண்டுல சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல virat kohli ரொம்ப சிறப்பா விளையாடி கோப்பையை வென்று கொடுத்திருக்காரு.
தற்போது நீண்ட காலமா virat kohli வெல்ல வேண்டும் அப்படின்னு ஏங்கி தவிச்ச கோப்பையான I P L தொடரை வென்று சாதனை படைச்சிருக்காரு. மகன் பிறந்த பதினஞ்சு மாசத்துல virat kohliயோட வாழ்க்கையில மூணு முக்கிய கோப்பையை வென்றிருக்காரு. இதனால rcb அணியோட வெற்றிக்கு அகாய் கோலியும் முக்கியமான காரணம் அப்படின்னு ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.